ஆந்திர மாநிலத்தின் கடன் வழங்கும் லோன் ஆப் ஏஜென்டின் மோசமான செயலால் திருமணம் முடிந்த 2 மாதத்திற்குள் வாலிபர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம். கடன் வழங்கும் செயலிகள் சிலரின் பொருளாதார நிலையை பயன்படுத்தி அவர்களை கடன் வாங்க வைத்து விடுகிறது. கடன் வழங்கும் போது நல்ல விதமாக பேசும் ஏஜென்ட்டுகள் கடன் வழங்கிய பின்னர் அதை வசூலிக்கும் போது மிகவும் மோசமாக நடந்து கொள்வதுண்டு. இதுபோன்ற சம்பவத்தால் தான் வாலிபர் உயிர் பறிபோகியுள்ளது. ஆந்திராவின் விசாகப்பட்டினத்தை சேர்ந்தவர் நரேந்திரா. 25 வயதான இவர் மீனவராவார். இவர் அகிலா என்ற பெண்ணை காதலித்து கடந்த அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி திருமணம் செய்துள்ளார். இந்த ஜோடி விசாகப்பட்டினத்தில் வசித்து வந்துள்ளனர். பருவமழை மற்றும் வானிலை காரணமாக கடந்த சில நாட்களாக மீன்பிடிக்க நரேந்திரா செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கடன் வழங்கும் செயலியில் 2000 ரூபாய் கடன் பெற்றுள்ளார் நரேந்திரா. சில நாட்கள் கழித்து பணத்தை உடனடியாக செலுத்தும்படி செயலி ஏஜென்ட் மோசமான வார்த்தைகளால் திட்டி மெசேஜ் அனுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நரேந்திரா கடனை முழுமையாக அடைக்க முடிவு செய்த நிலையில் பலன் கிடைக்கவில்லை. அந்த ஏஜென்ட்டிடம் நரேந்திராவின் மனைவி மற்றும் உறவினர்கள் செல்போன் நம்பர் இருந்துள்ளது. ஒரு வாரமாக மோசமான வார்த்தைகளால் மெசேஜ் அனுப்பி வந்த நிலையில் நரேந்திராவின் மனைவி அகிலா படத்தை ஆபாசமாக சித்தரித்து அகிலா மற்றும் நரேந்திராவின் உறவினர்களுக்கு அந்த ஏஜென்ட் நிறுவனம் அனுப்பியுள்ளது. இந்த படத்துடன் விலையும் நிர்ணயித்துள்ளனர். தன்னுடைய ஆபாசமான படம் தனது செல்போனுக்கு வந்தது குறித்து நரேந்திராவிடம் அகிலா விசாரிக்க, அப்போதுதான் கடன் வழங்கும் செயலியில் கடன் பெற்றதாகவும் கடன் பெற்ற ஒரு வாரத்தில் இருந்து தொந்தரவு செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே அவர்களது உறவினர்கள் பலர் இந்த படம் தொடர்பாக நரேந்திராவிடம் விசாரித்துள்ளனர். இதனால் மனவேதனை அடைந்த நரேந்திரா நேற்று முன்தினம் தற்கொலை செய்து கொண்டார். ஆந்திராவில் கடன் செயலி நிறுவனங்களால் மன உளைச்சலுக்கு ஆளாகி கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 3 பேர் தற்கொலை செய்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. காதல் திருமணம் செய்த 3 மாதத்திற்குள் 2000 ரூபாய் கடனுக்காக வாலிபர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.